இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து குன்றத்தூர் அபிராமியை பத்தி பேசியிருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வைரலாக போய்கிட்டு இருந்தது அந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அவ வந்து எப்படி இவ்வளோ ஸ்டைலாக இதாக வந்திருக்கா தீர்ப்புக்கு அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாருமே போட்டு பொ- பொது தளத்தில் வச்சு செய் செய்ன்னு செஞ்சிட்டாங்க அபிராமியை. ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அபிராமி சிறையிலிருந்தே இன்னொரு ஒரு தற்கொலைக்கு காரணமாயிருக்கா. காரணம் பார்த்தீங்கன்னா, அவளோட கூட பிறந்த தம்பி தற்கொலை பண்ணியிருக்காரு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. இதை பத்தி நம்ம அப்பவே பேசலாம்னு இருந்தோம். பட் ஆனா அந்த ஒரு சந்தர்ப்பங்கள் எதுவுமே கிடைக்கல. இன்னைக்கு அதை பத்திய ஒரு தகவல் வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சொல்லுங்க மேடம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நம்மளோட சேனல் ஏவி நெல்லை மீடியாவை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா யாரெல்லாம் நம்மளோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? சோ இன்னைக்கு விஷயத்துக்கு போகலாம். ஆக்சுவலா நம்மளோட அபிராமி அவளோட தம்பி வந்து பிரசன்னா, ஆஹ் சுமார் வயது வந்து ஒரு இருபத்தி ஏழு வயது மதிக்கலாம், ஓகேவா? சோ ஆக்சுவலா அந்த பையன் வந்து ரொம்ப நல்ல பையன். அப்படியே இவளுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் அவன். இவ எப்படி சில் சில்லாட்டத்தனமா அப்படி இப்படி சுத்திக்கிட்டு இருப்பா வெளியில. ஓ
சில்லாட்டன்னா?
சில்லாட்ட மீன்ஸ் அது எங்க ஊரு ஸ்லாங், சாரி, அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்றது? சில்லாட்டம் பாங்க, அடங்கா பிடாரியா சில்லாட்டம் பாங்க எங்க ஊர் side.
Okay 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 madam, okay madam.
ஓகேவா? சோ அது ஏதோ அந்த தேங்காயில ஏதோ சில்லாட்டையா சம்திங் அந்த மாதிரி அப்படி ஓவரா இது பண்ணிட்டு இருக்குமா, அடங்காது.
அந்த ஆ ஓகே ஓகே
சோ அடங்காத தன்மையா அப்படி சில்லாட்டை அப்படிம்பாங்க.
சரி.
சோ அந்த மாதிரி சில்லாட்டத்தனமா இவ அலைஞ்சிருக்கா. அப்போ வீட்டுல வந்து ஒரே பொண்ணு ஒரே பையன். ஒரே பொண்ணுங்கும் போது செல்லங்கள் இருக்கதானே செய்யும். அந்த மாதிரி ஓவரா அவளை செல்லம் கொடுத்து கெடுத்திருக்காங்க வீட்டுல.
ம் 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 ம்
இந்த பையன் கொஞ்சம் பொறுப்பான பையன். வளரும் போதே அப்படிதான், என்னன்னாலும் அவன் இருக்கிற இடமே வெளியில தெரியாத அந்த அளவுக்கு அமைதியான ஒரு பையனா. அது மட்டும் இல்ல, அவங்க அந்த இடத்துல உள்ள ஆஹ் யாருனாலும் அவனை வந்து அந்த அளவுக்கு அவனுக்கு வந்து ஒரு கேரக்டர் சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு தங்கமான பையன். ஆஹ் வந்த இடமும் தெரியாது, போற இடமும் தெரியாது. ஒரு விஷயம் வந்தானா அவங்க கிட்ட பொலைட்டா பேசி அவங்க அவங்க கிட்ட அவனோட கம்யூனி கம்யூனிகேட் பண்ற விதமே அவ்வளவு சாஃப்ட் அண்ட் பொலைட்டா அப்படி ஒரு இதா இருக்குமா. சோ அந்த மாதிரி இருந்திருக்கு. அது மட்டும் இல்ல, அவன் நிறைய ஹெல்ப்பும் பண்ணிருக்கான், நல்ல ஒரு சோசியல் சர்வீஸும் பண்ணிருக்கான். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த மாதிரி வயசானவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கான். அந்த ரேஷன்ல அரிசி அது இதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணிருக்கான் நிறைய பேருக்கு.
ம் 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 இல்ல, பிளட் டோனரா இருந்திருக்காரு.
அப்புறம் பிளட் டொனேட் பண்ண அதான் பிளட் டொனேட் பண்ணிருக்கான். சோ அந்த மாதிரி அந்த மாதிரி ஹெல்ப் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கான்.
ம், ம்.
சோ அந்த மாதிரி ரொம்ப தங்கமான பையன். அவனோட ஃப்ரெண்ட் சர்க்கிளையும் விசாரிக்க போனா அவ்வளோ தூரம் ஒரு நல்ல ஒரு ஹெல்பிங் மைண்டு, ஹெல்பிங் டெண்டன்சி உள்ளவன். சோ அவனுக்கு வந்து ஒரு காதல் இருந்திருக்கு, ஓகேவா? சோ அந்த மாதிரி அந்த பொண்ணுமே இவனோட கேரக்டர் பிடிச்சுதான் லவ் பண்ணிருக்கு, எல்லாம் பண்ணிருக்கு. சோ துரதிருஷ்டவசமா அந்த சம்பவம் வந்து அந்த பொண்ணோட வீட்டுக்கு தெரிய வருது. இந்த கல்யாணங்கிற ஏற்பாடு பேச வரும்போது அந்த பொண்ணு இப்படி வீட்டுல சொல்லும் போது இந்த மாதிரி இந்த பொண்ணோட தம்பியா, அபிராமி தம்பியா, ஆஹ் அவளே ரெண்டு கொலை பண்ணிட்டு உள்ள போயிருக்கா, அதுவும் கள்ளக்காதலுக்காண்டி, அந்த குடும்பத்துக்கு எப்படி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஓவரா இது பண்ணி அந்த பிள்ளைய கல்யாணத்தை நிறுத்திட்டாங்க. பேச்சுவார்த்தை நடத்தணும்னு இருந்தவங்க இல்ல முடியாது, அதுக்குள்ளதான் அவ அந்த மாதிரி பண்ணிட்டாளே அபிராமி, அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அதனால இந்த பையன் வந்து அதை நினைச்சு நம்ம வந்து இவ்வளவு தூரம் நம்மளோட லைஃப பாதிச்சுட்டு இந்த விஷயம், ஏற்கனவே அவங்க அக்கா ஓடி போய் இந்த மாதிரி பண்ணுனது எடுத்தது எல்லாமே குடும்பத்துக்கு அசிங்கம், அம்மா அப்பாவுக்கு ஒரு அசிங்கம் தான். ஆனா சரி நமக்கு ஒரு நல்லது நடந்தா, ஒரு வீட்டுல ஒரு ஒரு நல்ல விஷயம் நடந்தா ஒரு இதா இருக்குமே, அம்மா அப்பாவுக்கு கொஞ்சம் ஒரு மாறுதல் இருக்குமே அப்படிங்கிற ஒரு இதுலயும் அந்த பையன் அந்த மாதிரி இது பண்ணிருக்கான். கடைசியில பார்த்தா இந்த பொண்ணு வீட்டுல வேண்டான்னா உடனே தற்கொலை பண்ணிருக்கான், தூக்குல தொங்கியிருக்கான். சோ அது வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி பெரிய விஷயமா பேசப்பட்டுச்சு. ஆக்சுவலா நீங்க சொன்ன மாதிரி அப்ப நமக்கு சான்ஸ் கிடைக்கல. சோ அதனால இப்போதைக்கு நம்ம வந்து பேச வேண்டிய கடமை, பேச வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். பொதுமக்களுக்கு நமக்கு
இல்ல மேடம். இப்போ வந்து அவங்க அக்கா பண்ணுன தப்புக்கு அந்த பையன் வந்து என்ன அ பொறுப்பாவான்?
ஆக்சுவலா நம்ம ஊர் சைடு பாத்தீங்க அப்படின்னா, ஊர் சைடு இல்ல, இப்ப மேக்சிமம் எல்லா ஃபேமிலிலயுமே ஒரு வீட்டுல ஒரு பொண்ணு எடுத்தாலோ கொடுத்தாலோ அந்த வீட்டுல அந்த வீட்டுல உள்ள மத்த வாரிசுகள் எப்படி, அவங்களோட கல்யாணம் எப்படி நடந்தது, அதெல்லாம் ஃபர்ஸ்ட் பாப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு வீட்டுல வந்து ஒரு சம்பந்தம் வைக்கிறாங்கன்னா அந்த வீட்டுல யாராவது லவ் மேரேஜா, லவ் மேரேஜ் அந்த மாதிரி ஓடி போனவங்க அந்த மாதிரி ஓடி போய் கல்யாணம் பண்ணி அவங்க நல்லாவே இருந்தா கூட அந்த வீட்டுக்கு பொண்ணு எடுக்கவோ கொடுக்கவோ மாட்டாங்க. ஏன்னா அந்த அந்த அதை வந்து ஒரு கௌரவ குறைச்சலா பார்ப்பாங்க, ஒரு அசிங்கமா ஒரு இழிவு தன்மையா பார்ப்பாங்க அந்த காலத்து ஆட்கள் எல்லாம்.
ம், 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 ம். ம், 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 ம். ம்.
சோ அந்த மாதிரி இருக்கும்போது இதுல வந்து இவ வந்து லவ் மேரேஜ், ஆக்சுவலா இவ லவ் மேரேஜ், இவ கதை, இவ அபிராமி கதைக்கு அப்புறம் வருவோம், அவ கதை வந்து கொஞ்சம் டீட்டெயிலா நம்ம பேசுவோம் அப்புறம். ஆக்சுவலா ஒரு லவ் மேரேஜ் பண்ணி கல்யாணம் பண்ணா கூட பிரச்சனை இல்ல, இவ கள்ள காதலுக்காண்டி பெத்த பிள்ளைய கொலை பண்ணிட்டு போகும்போது அது எவ்வளவு அசிங்கமா பேசப்படும் ஒரு உலகத்துல.
ம். ம். ம், ம், ம்.
சோ அந்த எல்லா விஷயங்களும் சேர்ந்து இந்த பையனோட வாழ்க்கையே பாதிச்சுட்டு, அதனால அவன் அந்த மாதிரி பண்ணி அது ரொம்ப ஒரு ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்.
இல்ல. இப்போ வந்து இந்த விஷயங்கள வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ லாஸ்ட்டா வந்து அபிராமி ஒரு ப்ளீ பெட்டிஷன் வந்து ஜட்ஜ் முன்னாடி என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, இப்போ தம்பி இல்லாததுனால இத சொன்னாளா என்னன்னு தெரியல. அவங்க அம்மா, அப்பாவ வந்து more than seventy years old. So அவங்கள பராமரிக்கிறதுக்கு எனக்கு வந்து அ கொஞ்சம் க பெர்மிஷன் வேணும், அதனால என்னோட தண்டனை வந்து கொஞ்சம் குறைச்சி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கான்.
ம்.
ஸோ அப்ப இவ ஒருத்தி தான் இருக்கா அப்படிங்கிறதுனால அந்த அக்கறையில கேட்டிருப்பாளா?
என்ன சார் அக்கறை? அதான் அந்த வீடியோலயே கழுவி கழுவி ஊத்துனோமா. அவளுக்கு அக்கறையும் கிடையாது, சர்க்கரையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அவளுக்கு சுந்தரத்து மேல ஒரு ஈர்ப்பு. என்ன அந்த ஈர்ப்பு குறையல. ஏன்னா அந்த ஈர்ப்பு குறையறதுக்கு முன்னாடியே உள்ள போய் அடைச்சிட்டாங்க ரெண்டு பேத்தையும். சோ அதனால அவளுக்கு இன்னுமே அந்த காந்த சக்தி, காந்த குரல் சுந்தரம் வந்து ரொம்ப இழு இழுத்துட்டாப்ல.
ம். ஓகே
அதனால இன்னுமே சுந்தரத்தோட நினைப்புல அப்படி அவ சுன் நான் என்ன சொல்றேன், இவளுக்கு அந்த தீர்ப்புனா மேக்சிமம் சுந்தரத்துக்கும் அந்த மாதிரிதான் இது பண்ணணும்னு நினைப்பாங்க. ஓகேவா? சோ ரெண்டு பேரும் சேம் ஸ்டேஜ்ல தானே இருக்காங்க. சோ அப்போ ஒருவேளை விடுதலை ஆனா சுந்தரத்து கூட வாழ்க்கை நடத்தலாங்கிற ஒரு ஐடியா, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. அப்படியே அம்மா அப்பா கூட போனாலும் என்ன சொல்லுவா, என் பிள்ளைகள போயிட்டு என் புருஷன் எங்க இருக்காருன்னே தெரியல, எனக்குன்னு வாழ்க்கை என்ன இருக்கு, என்ன வேற யாராவது மிஸ்யூஸ் பண்ணிருவாங்க, அதனால நான் சுந்தரத்து கூடயே போய் கல்யாணம் கட்டிக்கிட்டேன்னு வீட்டுலயே கல்யாணம் நடத்தி வைக்க வைப்பா அந்த சில்லாட்ட.
ஓகே. இல்ல ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்போ அபிராமியோட கணவரை பத்தி உள்ள தகவல் எதுவுமே இல்லை. இப்போ உதாரணத்துக்கு வந்து அவங்க வந்து அவர் வந்து ஒரு பிரைவேட் பேங்க்ல ஒர்க் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பிரைவேட் பேங்கை பொறுத்தளவுல நமக்கே தெரியும், ப்ரெஷர்ஸு அந்த அளவுக்கு வந்து அவங்களோட ஒர்க் ப்ரெஷர்லாம் பயங்கரமா இருக்கும். ஸோ அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் டுவெண்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒர்க் லோடு ஒர்க் ப்ரெஷர்லாம் பயங்கரமா இருக்கும் Month end.
Month end.
So அது அது வந்து அந்த அளவுக்கு இருக்க தான் செய்யும். அதை புரிந்து கொள்ளாத ஒரு மனைவி எப்படி இல்லறம் நடத்த முடியும்?
ஆக்சுவலா இதை எப்படி சொல்ல வர்றது, அபிராமியோட கேரக்டரை பார்க்கும்போது ஸ்டார்டிங்ல இருந்தே அடமெண்ட். ஒரு பொருள் நினைச்சா அதை அதை அடைஞ்சே தீருவா, அப்படி ஒரு கேரக்டர். ஏன்னா வீட்டுல ஒத்தைக்கு ஒரு பொண்ணுங்கும் போது ஒரு பையன் ஒரு பொண்ணுங்கும் போது அந்த பொண்ணோட செல்லம் எல்லாம் அவளுக்கு போயிருக்கும். ஓகேவா? ரொம்ப செல்லவது மூத்த பொண்ணுங்கிறனால அப்படி ஓவரா செல்லம் கொடுத்து வளர்த்திட்டாங்க. நான் என்ன சொல்றேன், சுந்தரத்தையும் சுந்தர சாரி அவளோட ஹஸ்பண்டையுமே விஜய், அவரோட அவளோட ஹஸ்பண்ட் நேம் வந்து விஜய், அவரையுமே ஒரு கேட்டரிங், ஆக்சுவலா ரெண்டு பேரும் ஒரு கேட்டரிங் ஃபீல்ட்ல தான் இருந்திருக்காங்க. விஜயும் முன்னாடி ஒரு கேட்டரிங் சர்வீஸ்ல ஒர்க் பண்ணிருக்காரு, இவளும் அங்கதான் வேலை பார்த்திருக்கா. சோ அப்படிதான் ரெண்டு பேரும் சந்திச்சு காதல் வயப்பட்டு வீட்டுல திருமணத்துக்கு பேச சொல்லி, அப்போ விஜய்க்கு வந்து அப்பா அம்மா கிடையாது, சொந்தக்காரங்க அந்த மாதிரிதான், அதுவும் தூரத்து சொந்தக்காரங்க தான் இருக்காங்க. சோ அந்த அளவுக்கு ஒரு பேக்ரவுண்டு கிடையாது விஜய் வீட்டுல. சோ இவளோட வீட்டுல வந்து நாங்க இல்ல நாங்க சம்மதிக்கவே மாட்டோம், இந்த லவ் மேரேஜ் எல்லாம் உனக்கு செட் ஆகாது, நாங்க அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணி வைப்போம்னு கான் அப்படி ஒரு ஸ்டப்பானா இருந்திருக்காங்க. இவ இல்ல நான் செத்து போயிருவேன், விஜய கெட்டி வைக்கியா நான் சாவவான்ட்டு ஓவரா டிராமா போட்டிருக்கா. சரி பிள்ளை செத்து போயிடக்கூடாதே, ஒத்தைக்கு ஒரு பிள்ளை பொம்பளை பிள்ளை, சரி அவ வாழ்ந்துட்டு போட்டும் அப்படின்னு ஒரு இறக்கத்துல அவங்க அம்மா அப்பா கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க.
சோ கொஞ்ச நாள் நல்லாதான் வாழ்ந்தாங்க. ஆசை அறுபது முகம் முப்பதும்பாங்கல்ல, அந்த மாதிரி கொஞ்ச நாள் நல்லா வாழ்ந்திருக்காங்க. ரெண்டு பிள்ளைகளும் பிறந்திருக்கு. என்னன்னா அந்த மாதிரி விஜய் வந்து மனைவி வந்து ஆக்சுவலா இப்போ ரெண்டு பிள்ளைகள் பிறந்த பிறகு வேலையை விட்டுருக்கா. விட்டுட்டு எனக்கு பிள்ளைகளை பார்க்கவே நேரம் இல்லைன்னு வேலையை விட்டுட்டா. அப்போ அவரு விஜய் மட்டும்தான் வேலைக்கு போயிருக்காரு. மனைவிக்கு தேவையானது எல்லாமே வீட்டுல எல்லாமே பூர்த்தி செஞ்சிருக்காரு. வீட்டுல எல்லாமே அவரே வாங்கி போட வைக்க எல்லாமே அவர்தான். அவரோட செலவு ஒரே ஒரே ஒரு சம்பாத்தியம் தான். அப்போ வீட்டுல மனைவி என்ன பண்ணணும், ரெண்டு பிள்ளைகளையும் பார்த்துட்டு இது அதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு விடணும் வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூட்டி வாங்கி கேட்டிருக்காப்ல. ஏன்னா இவர் மந்த் எண்டு காலையில போனா காலையில விட்டுட்டு போயிருவாரு மனுஷன், மத்த சாயந்தரம் கூப்பிட போகணுமே பிள்ளைகளை, ஏதோ அவசரம்னா இவ போய் பார்க்கணும் வைக்கணும். சோ இப்போ உள்ள இதுல எல்லா பெண்களுக்கும் அவசியம் தானே ஒரு வண்டி அப்படிங்கிற ஒரு இதுல அவர் வாங்கி கொடுத்திருக்காரு. அது அவ வந்து வண்டியை எடுத்துட்டு ஆஹ் வண்டியை எடுத்துட்டு வீட்டுல இருக்க முடியுமா அவளுக்கு? அங்க போவேன் இங்க போவேன். ஆக்சுவலா அதுக்கு முன்னாடி என்னன்னா சுந்தரத்தை எப்படி மீட் பண்ணான்னா, அந்த மாதிரி ஒரு நாள் கடைக்கு போயிருக்காங்க. எப்போ எவ்ரி வீக்கெண்ட் போவாங்கல்ல எல்லா வீட்லயும், எல்லா வீட்லயும் ஃபேமிலியா போவாங்க. அந்த ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு இருக்காங்க. அவ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பிள்ளைகளு. அதுல வந்து பிரியாணி, அந்த பிரியாணி பிடிச்சு போயிட்டு அந்த டேஸ்ட் வந்து அவளுக்கு இதாயிட்டு. ஆனா நமக்கு கலாச்சாரம்னு ஒண்ணு எதுக்கு இருக்கு? ஆஹ் நம்மளோட பாரம்பரிய பாரம்பரியமா நம்மளோட முன்னோர்கள்லாம் ஆஹ் எப்படி வழிமரபினர் எல்லாம் அப்படி பின்பற்றிட்டு வராங்க. தமிழ்நாட்டு கலாச்சாரம்னு ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஒண்ணுங்க அதெல்லாம். மத்த நாட்டை கம்பேர் பண்ணும்போது நம்ம நாட் நம்ம நாட்டோடது வந்து ஒரு யூனிக் நேச்சர் அது. சோ அதை மதிக்காம தேவையில்லாம இது பண்ணி தேவையில்லாத பிரச்சனைகளை இழுத்து
இல்ல மேடம், இப்போ வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து தன்னை ஒரு வெள்ளைக்காரன்னு நினைச்சதுதான் இந்த அழிவுகளுக்கெல்லாம் காரணம்.
ஆக்சுவலா வெஸ்டர்னைசேஷன் மாடர்னைசேஷன் எல்லாம் வந்தனாலதான் அப்படி இருக்கு. வெஸ்டர்ன் கல்ச்சர்லாம் வந்தனால நான் என்ன சொல்றேன், உங்களோட ஃபுட் அண்ட் ட்ரெஸ்ஸிங்ல வச்சுக்கோங்க. ஏன் ட்ரெடிஷன்ல நீங்க எடுக்கிறீங்க அத?
Correct correct correct.
எது தேவையோ அதுல வச்சுக்கோங்க. ஃபேஷனா இருக்கணும்னா ஃபேஷனா இருந்துக்கோங்க. ஆனா நமக்குன்னு ஒரு ட்ரெடிஷன் இருக்குல்ல, அதை ஏன் மாத்துறீங்க? அதை ஏன் நீங்க வந்து மிக்ஸ்அப் பண்றீங்க எல்லா கல்ச்சரையும் சேர்த்து கல்ச்சர் ட்ரெடிஷன்ல? நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து இருங்க ஓகே. ஆக்சுவலா இப்போ வந்து காதல், கள்ளக்காதல், நல்ல காதல், கள்ளக்காதல் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எப்பவுமே காதல் காதல் தான். ஆனா ஒரு கல்யாணம் முடிஞ்சு வர்றது வந்து கள்ளக்காதல், கல்யாணத்துக்கு முன்னாடி வர்றது நல்ல காதல்னு பிரிக்காங்க இப்போ. ஆனா காதல்ங்கிறது ஒரு கான்செப்ட் தான், புரியுதா? சோ அந்த காதல் நீங்க பண்றீங்க, நம்ம வந்து யாரையும் தப்பு சொல்லக்கூடாது, ஓகேவா? நோ ஒன் is perfect. என்ன பொறுத்தவரை எல்லாத்துக்கும் ஆசைகள், பாசங்கள், நேசங்கள், எல்லா ஏக்கங்கள் எல்லாமே இருக்கும். அட் the end உன்னோட முடிவு என்ன?
நீ ஒரு முடிவை எடுக்கிறன்னா அது மத்தவங்களை பாதிக்கிற மாதிரி நீ ஏன் எடுக்கிற? உன்னோட முடிவுன்னா அது உன்னோடயே போயிடணும். அதுதான் என்னோட கான்செப்ட். இப்போ உனக்கு வந்து ஒருத்தங்களை பிடிக்குதா, நீ வந்து அவங்க அவங்களுக்கும் உன்னை பிடிக்குதா, இல்ல நீ வந்து வீட்டுல சொல்லி என்ன ஏதுன்னு அப்படி பண்ணுங்க. உன்னால மத்தவங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது.
இல்ல இன்னைக்கு வந்து அந்த ரெண்டு இளம் பிஞ்சுகளோட உயிர் போயிடுச்சு.
ஆஹ் அதுதான் அதுதான் சார் இந்த இந்த மேட்ரோட ஒரு ஹோல் டெப்தே அங்கதான் இருக்கு. இப்போ வந்து அபிராமி சாதாரணமா சுந்தரத்தை வந்து லவ் பண்ணி ஓடி இருந்தா கூட கள்ளக்காதல் நல்ல காதல் நொல்ல காதல் எதுவுமே நம்ம பேச போறது கிடையாது. அட் the end அவளோட ஹஸ்பண்ட் வந்து டிவோர்ஸ் பண்ணுவாரு, அவ வந்து மேரேஜ் பண்ணிப்பா. இப்போ நிறைய பேரு டிவோர்ஸ் பண்ணிட்டு செகண்ட் மேரேஜ் பண்ணதான் செய்யறாங்க. இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது இப்போதைக்கு. ஏன்னா நம்மளோட சொசைட்டி அந்த மாதிரி சேஞ்ச் ஆயிடுச்சு. நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரி உயிரிழப்புகள்
இல்ல இவ வந்து குழந்தைகளை கொல்ற அளவுக்கு துணிஞ்சவா டைவர்ஸுக்கு ஏன் துணியல? அப்போ அதுல ஒரு பெரிய ஒரு சந்தேகம் இருக்குல்ல. குழந்தைகளை கொன்னு ஆஹ் சுந்தரத்து கூட போய் சேரணும் அப்படின்னு துணிஞ்சவா டைவர்ஸுக்கு ஏன் துணியலைங்க?
உம் அது அதுவும் நான் சொல்ல வரேன். ஆக்சுவலா இந்த பிரச்சனை நடந்து அவங்க வீட்டுல எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சு ஹஸ்பண்டு அவங்க அம்மா அப்பா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. எல்லாரும் ஆஸ் அ பேரண்டா என்ன சொல்லுவாங்க, அவனை போய் மாப்பிள்ளைய விட்டுட்டு கண்டவன் கூட போனா சொல்லுவாங்க. ஆஸ் அ பேரண்டா அவங்களோட ட்ரெடிஷன் வளர்ந்த விதம்லாம் வேற. அவங்க ஒருவனுக்கு ஒருத்தி, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் ஆஹ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல அவங்க அம்மா பாட்டி எல்லாம் வளர்ந்தவங்க. அப்படிதானே அம்மா அப்பா எல்லாருமே. சோ அப்ப அதே ஒரு இதுல இவள என்ன சொல்றாங்க, நீ அப்படி பண்ணக்கூடாதுமா, தப்பு, அது நம்ம குடும்பத்துக்கு கேவலம், இந்த மாதிரி பண்ணாத, உனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குன்னு சொல்லி ஒன் வீக் போயிட்டா சுந்தரத்து கூட. போன வலையெல்லாம் பிடிச்சு கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலா எனக்கு ஒரு கான்செப்ட் தாங்க புரியல. அவ வந்து சுந்தரத்து கூட போயிட்டா, ஒரு வாரம் ஓடி போயிட்டா, அதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. எப்படி ஒரு அந்த அவர் விஜய கேக்குற ஒருத்தன் கூட போனவள நீ எப்படி திருப்பி உன் கூட குடும்பம் நடத்துவ? அந்த அதாவது நார்மலா நான் கேக்குறேன். அதாவது அவங்க வந்து உங்ககிட்ட மாட்டாத வரைக்கும் பிரச்சனை இல்ல, மாட்டி உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இல்ல, அதுக்கப்புறம் நீங்க எப்படி அவங்கள ஃபேஸ் பண்ண முடியும், அவங்க எப்படி உங்களை ஃபேஸ் பண்ண முடியும்? டெய்லி அது ஒரு ரெண்டு பேருக்குமே நரக வேதனை தானே. சோ அதுக்கு பெட்டர் நீங்க வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டு நீங்க உங்க லைஃப பாத்துட்டு அவ
இல்ல ஒருவேளை இவர் வந்து ஒரு தெய்வீக குணம் படைச்சவரா இருந்திருப்பாரோ அபிராமியோட புருஷன்?
பெரிய மகாத்மாவா இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா யாருமே அந்த மாதிரி டாலரேட் பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒருவேளை பொண்டாட்டியை நேசிச்சிருப்பாரா இருக்கும். ஏன்னா அவங்களே லவ் மேரேஜ் தான் சொல்றாங்க. சோ நான் என்ன சொல்ல வரேன்,
இல்ல இருந்தாலும் மேடம், இப்ப கல்யாணத்துக்கு முன்னாடிங்கிறது வேற, கல்யாணத்துக்கு அப்புறம் அவ நமக்கானவா, அவ அவ குழந்தை ரெண்டு குழந்தை இருக்கு, அதுக்கப்புறமும் இன்னொருத்தன் கூட ஒரு கள்ளக்காதல்ல இருக்க போ ஒரு மனைவிய திரும்ப நம்ம கூட குடும்பம் நடத்து அப்படின்னு சொல்றதே ஒரு கட்டாயம் தானே. அவ அவ பாட்டுல போயிருந்தானா இன்னைக்கு ரெண்டு குழந்தைங்களோட உயிர் மிஞ்சி இருக்கும்ல.
அது அது
யாருமே இதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்கல்ல.
அதுதான் பிரச்சனையே. அவ போக இருந்தவளை அவங்க வீட்டுல விடாம அவ புருஷனும் விடாம இல்ல நீ ரெண்டு பிள்ளைகளை வளர்த்துதான் ஆகணும், ரெண்டு பிள்ளைகளு ரெண்டு பிள்ளைகளு எங்க பார்த்தாலும் ரெண்டு பிள்ளைகளு ரெண்டு பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகள் அட்வைஸ். அப்ப அவளுக்கு என்ன மைண்ட்ல ஸ்ட்ரைக் ஆகுது, இந்த ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறதுனாலதான் நமக்கு பிரச்சனையே அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அவளுக்கு வருது. அது வரைக்கும் அந்த பிள்ளைகள ஒரு மேட்டராவே நினைச்சிருக்க மாட்டா. அவ லைஃப் ஃபுல்லா சுந்தரம் தான். அப்போ வந்து இவங்க வந்து எதை
அவளோட அவளோட திங்கிங் எல்லாமே காமத்து மேலதான் இருந்திருக்கு.
ஆமா இரு மேபி இருக்கலாம். சோ அந்த மாதிரி ஒரு லேடி இருக்கா. சோ அதனால நான் என்ன சொல்ல வரேன், அப்படிங்கிற ஒரு லிமிட்டை வந்து நீங்க வந்து ஓவரா இது பண்ணக்கூடாது, ப்ரெஷர் பண்ணக்கூடாது அந்த லேடிய. அவளுக்கு விருப்பம்னா சரிம்மா நீ தயவு செய்து நீ போயிரு, இந்த பக்கம் வந்துடாது அப்படின்னு சொல்லி டிவோர்ஸ் வாங்கிட்டு அவளுக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல அப்படிங்கிற ஒரு இதுல ஆக்சுவலா அந்த மாதிரி அடல்ட்ரியில போனா நீங்க இது கூட கொடுக்க வேண்டாமே, ஜீவனாம்சம் கூட கொடுக்க வேண்டாமே. சோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. சோ அதனால ஆண்கள் வந்து பயந்துட்டு இருக்காதீங்க, எவன் கூட போனாலும் நாங்க ஜீவனாம்சம் அவளுக்கு அழணுமே அப்படிலாம் இல்ல. ஒன்ஸ் வந்து அவங்க அடல்ட்ரின்னு உங்களுக்கு தெரிஞ்சுட்டுதா டிவோர்ஸ்க்கு வந்து ஜீவனாம்சம்லாம் நீங்க கொடுக்க தேவையில்லை. சோ அதுக்கான இதெல்லாம் இருக்கு ப்ரொசீஜர்லாம். சோ அதனால யாரும் இது பண்ணாதீங்க, தேவையில்லாம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாதீங்க. ஒன்ஸ் அவங்க போயிட்டாங்கன்னா போயிட்டாங்க தான், திருப்பி வர மாட்டாங்க. எவ்வளவு புஷ் பண்ணாலும், அதாவது சொல்லுவாங்கல்ல, ஒரு ஒரு இத வந்து ஒரு பொருளை வந்து நம்ம வந்து அதுவா அதாவது அதுவா வரணும் நம்ம கிட்ட, நம்ம அதை இழுத்து பிடிச்சு நம்ம கையில வைக்கணும்னு நினைக்க கூடாது. அது கடைசியில நம்மள நம்மள காயப்படுத்திட்டு தான் அது போக பார்க்கும். சோ அதனால அது அந்த விஷயம் தான் அபிராமியும் பண்ணிருக்கா. அவளை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணிருக்காங்க வீட்டுல, தேவையில்லாம நீ பண்ணாத, குடும்பமானோ மரியாதை அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசியிருக்காங்க. அவரும் புருஷனும் ரெண்டு பிள்ளைகள் இருக்கு, நான் என்ன என்ன நீ இப்படி பண்ணிட்ட வச்சுட்ட, என்ன நீ ஏமாத்திருவியா வச்சிருவியான்னு ஓவரா சென்டிமெண்டலா உருகி இருக்காரு. இவ பார்த்தா அப்ப என்ன சொல்றாங்க, சுத்தி சுத்தி அந்த ரெண்டு பிள்ளையில தான் சொல்றாங்க. அப்ப அந்த ரெண்டு பிள்ளையில போட்டுட்டா நம்ம பிரச்சனை எல்லாம் போயிடலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் அவ பிள்ளையில கொன்னது கொன்ன அன்னைக்கே வீட்டை விட்டு ஓடணுங்கிற ஒரு கான்செப்ட் அவளுக்கு இருந்திருக்கு.
இல்ல அவளுக்கு காமம் தலைக்கு ஏறி இருக்கு. நார்மலா எந்த ஒரு குடும்ப பொண்ணு வந்து யோசிக்காதத இது வந்து எல்லா இடத்துலயும் நடக்குது. ஆனா ரொம்ப ரேர் அண்ட் ரேரா தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இது இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல குன்றத்தூர்லயே நடக்குது அப்படிங்கும்போது தான் ஒரு பெரிய விஷயமா பேசப்படுது. அது வந்து அவளுக்கு வந்து இவ வந்து ஒரு அல்ட்ரா வெர்ஷன் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அவளை அவளை வந்து
சோ நான் என்ன சொல்ல வரேன், அபிராமி ஓகே. அப்புறம் என்ன ஒண்ணு ஒரு முக்கியமா ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். ஆக்சுவலா அந்த நம்ம இவங்க சொன்னாங்க, நம்ம சேனல்ல ஏதோ நான் அபிராமினா உடனே ஏதோ ஒரு லேடி வந்து கமெண்ட் போட்டிருக்காங்களா, அந்த மாதிரி நானும் அபிராமி தான் மேடம், என்ன என்ன என்னோட நேம சொல்லாதீங்க, நான்லாம் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆக்சுவலா நான் அபிராமினா அந்த நேம் உள்ளவங்களா நான் மென்ஷன் பண்ணல. சோ தயவு செய்து கேட்டுக்கோங்க எல்லாரும். அபிராமியோட கேரக்டரை தான் நான் மென்ஷன் பண்ணேனே தவிர அந்த மெயின் நேமை வந்து நான் மென்ஷன் பண்ணல. சோ அதனால நீங்க யாரும் அபிராமின்னு சொல்லும் போது உங்களை சொல்றேன்னு யாரும் தப்பா நினைக்காதீங்க. அந்த அபிராமியோட கேரக்டரை தான் நான் அபிராமின்னு சொல்லி மென்ஷன் பண்றேன். சோ அதை கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கிறேன் நம்மளோட வியூவர்ஸ்க்கு, சப்ஸ்கிரைபர்ஸ்க்குலாம்.
சோ ஆக்சுவலா அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு சார் இப்போ உள்ள சொசைட்டில. நான் என்ன சொல்றேன், ஒரு லேடியோ ஜென்னோ எதுனாலும் ஓகே தான், எதுனாலும் ஒண்ணுதான். சட்டம் எல்லாத்துக்கும் சமம் தான், எல்லாருமே ஈக்குவல் தான். கரெக்டா? ஒரு பொண்ணுக்கு இருக்கிற ஃபீலிங் தான் ஆண்களுக்கும் இருக்கும். ஒரு ஆண்கள் எப்படி வந்து தங்களோட வாழ்க்கையை அமைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரிதான் ஒரு பெண்களுக்கும் இருக்கும். ஆணோ பெண்ணோ, உனக்கு ஒரு ஒரு லைஃப் பிடிக்கல, உனக்கு ஒரு லைஃப் கஷ்டமா இருக்கு, உனக்கு ஒரு லைஃப்ல சஸ்டெயின் பண்ண முடியல, அந்த லைஃப்ல நிம்மதியா இருக்க முடியல அப்படின்னா தயவு செய்து அதுல இருந்து வெளி வர பாருங்க. வெளி வந்து உங்களை ப்ராப்பரா நீங்க கல்யாணம் பண்ணீங்கன்னா டிவோர்ஸ் பண்ணிட்டு அதுக்கேத்தாப்புல இது பண்ணுங்க. இல்ல நீங்க அன்மேரிடுனா வீட்டுல சொல்லி எடுத்து கல்யாணம் பண்ணி அதுக்கு என்ன வழியோ அதை பாருங்க. அதே மாதிரி நான் வந்து பெண்களுக்கும் சொல்லிக்கிறேன், ஆண்களுக்கும் சொல்லிக்கிறேன், ஒருத்தங்க வந்து கல்யாணம் ஆகி குடும்பமா கொஞ்சம் நல்லா இருக்காங்கன்னா அவங்க லைஃப தயவு செய்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இது வந்து காமனா ஒரு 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 வேண்டுகோள் தான் சொல்ல முடியும். இப்போ உள்ள சமுதாயத்துல ஒரு ஃபேமிலி ஒரு ஹாப்பியா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிள்ளைங்க கூட இருக்கு, நல்லா சந்தோஷமா அந்த ஒய்ஃப் வந்து இருக்காங்கன்னா அவங்கள எப்படி அட்ராக்ட் பண்ணணும்னு ஒரு மத்த ஆம்பளைங்க நினைக்காதீங்க. அதே மாதிரி பொண்ணுங்களையும் சொல்றேன், ஒரு ஒரு ஆண்மகன் எப்படி அவன் குடும்பம் அவன் குழந்தை அவன் ஒய்ஃப்னு சந்தோஷமா இருக்கானா அவனை எப்படி நம்ம வலையில உள்ள வை உள்ள வைக்கணும், ஒரு குடும்பத்தை எப்படி குலைக்கணும் சீர்குலைக்கணும்னு தயவு செய்து நினைக்காதீங்க. ஒரு குடும்பத்தை பிரிச்சீங்கன்னா அது வந்து ஒரு ஒரு குருவி கூட்ட கலைச்ச மாதிரி, ஓகேவா? சோ மேபி நான் என்ன சொல்றேன், அபிராமி வந்து காம பேயே காம பிசாசாவே இருக்கட்டும். சுந்தரத்தையும் நான் கொஞ்சம் சொல்ல விரும்புறேன். ஆஹ் ஒரு அவ வந்து மேரிடு, லைஃப்ல எவ்வளவோ பொண்ணுங்க இருக்கு.
ம் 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 மேரிடு சுந்தரம் மேரிடு.
ஆக்சுவலா சுந்தரமும் மேரிடு தான், அப்படிதானே? மேரிடு தான். நான் என்ன சொல்றேன், லைஃப்ல எவ்வளவோ ஆப்ஷன்ஸ் இருக்கு, எவ்வளவோ பொண்ணுங்க இருக்காங்க. ஆஹ் உங்களுக்கு சுந்தரத்துக்கு வந்து உங்க ஒய்ஃப பிடிக்கலையா, நீங்க டிவோர்ஸ் பண்ணிட்டு வேற ஒரு கல்யாணம் ஆகாத பிள்ளைய கெட்டிக்கோங்க. எத்தனையோ பிள்ளைங்க அப்படி இருக்காங்க, இல்ல எத்தனையோ கணவன்மார்கள் இறந்த மனைவிகள் இருக்காங்க செகண்ட் மேரேஜுக்கு. உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணையை நீங்க அப்படி அமைச்சுக்கோங்க. அதுக்குன்னு ஒரு குடும்பத்தை குலைச்சி அபிராமி அபிராமி கிட்ட பேசி சொல்ற, சுந்தரத்தோட இதை சொல்றேன், அவள் அபிராமியா அப்ரோச் பண்ணிருக்கட்டுமே சார். இவர் என்ன சொல்லிருக்கணும், மேடம் நீங்க கல்யாணம் முடிஞ்சவங்க, ஃபேமிலியா இருக்கீங்க, தேவையில்லாம பேசாதீங்க, தேவையில்லாம வைக்காதீங்க.
செருப்பால் அடிச்ச மாதிரி ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தா அவ திருந்ததுக்கும் வாய்ப்புகள் இருந்திருக்கு.
வாய்ப்புகள் இருந்திருக்கு. அதாவது நம்ம லேடிஸும் ஜென்ஸும் ரெண்டு பேரையுமே சொல்றேன், ஒரு குடும்பத்தை கெடுக்காதீங்க தயவு செய்து, ஒரு குடும்பத்தை குலைக்காதீங்க. அவங்க நல்லா வாழ்ந்துட்டு போறாங்க, அதை ஏன் நீங்க தேவையில்லாம போய் கெடுக்குறீங்க?
ம், கண்டிப்பா.
அஹ் உங்களுக்கு உங்களுக்கு வேணும்னா வேற கல்யாணம் முடியாம எத்தனையோ பேர் இருக்கான் உலகத்துல. பொம்பளைகளுக்கும் சொல்றேன், கல்யாணம் முடியாம எத்தனையோ ஆம்பளைகள் இருக்கான், அவங்கள போய் பேசுங்க, அவங்கள போய் இது பண்ணுங்க, பேசுங்க, கல்யாணம் பண்ணுங்க, லவ் பண்ணுங்க, எதுவும் பண்ணுங்க.
ம்.
நல்ல குடும்ப ஆம்பளையில ஏன் கெடுக்குறீங்க? எத்தனையோ பொம்பளைகள் கதறுது சார். எக்ஸாம்பிள், இப்ப உங்களுக்கு அக்காவோ ஒரு தங்கச்சியோ இருக்கு, அந்த பொண்ணு அந்த மாதிரி மேரேஜ் ஆன பொண்ணை ஒருத்தன் வந்து தேவையில்லாம சீண்டி அவ பக்கம் இழுத்தா உங்களுக்கு எப்படி கோபம் வரும், எவ்வளவு ஆக்ரோஷம் வரும் அவ குடம் அவளோட குடும்பத்தை சீரழிக்கும் போது. சோ இந்த மாதிரி தாங்க எல்லாத்துக்கும் இருக்கும். சோ அதனால தயவு செய்து கல்யாணம் முடிஞ்ச பொண்ணுங்களை டார்கெட் பண்ணாதீங்க.
உங்களுக்கு கல்யாணம் முடிக்கணும்னா கல்யாணம் முடியாம எத்தனையோ பெண்கள் இருக்கு. ஆஹ் உலகம் பெருசு. அந்த மாதிரி பெண்களை லவ் பண்ணுங்க, எடுங்க, கல்யாணம் பண்ணுங்க, என்னவும் பண்ணுங்க. குடும்பங்கள் சீரழியுது. இந்த மாதிரி எத்தனையோ அபிராமி வாழ்க்கை சீரழியுது. அதாங்க எனக்கு இதுக்கு மேல என்ன சொல்லன்னு தெரியல. தயவு செய்து நம்ம சமுதாயம் கொஞ்சம் இதாகணும்னா ஆண்களும் புரிஞ்சுக்கணும், பெண்களும் புரிஞ்சுக்கணும். தேவையில்லாம ரிஸ்க் எடுக்காதீங்க. இல்ல
தேவையில்லாத இந்த சின்ன குழந்தைங்களோட உயிர்கள் தான் பலி போயிருக்கு.
பலி போகுது. அந்த நீங்க சப்போஸ் பிரிஞ்சா கூட அந்த பிள்ளைங்க அம்மா அப்பா இல்லாம அனாதையா தானங்க ஆகுது. ஒரு அம்மா அப்பா இல்லைன்னா எவ்வளவு கஷ்டம். நம்மளாம் அம்மா அப்பா கிட்ட எவ்வளவு பாசமா எவ்வளவு நேசமா வளர்ந்துருக்கோம். அந்த ஒரு இதை நினைச்சு பாத்தீங்கன்னாலே உங்க பிள்ளையில வந்து பிரிய தோணுமா உங்களுக்கு? அதனால தயவு செய்து அப்படி பண்ணாதீங்க. ஆஹ் இவ்வளவு நேரம் நம்மளோட வீடியோவை பொறுமையா பார்த்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி மேடம், நன்றி.